அவர்கள் மருத்துவ காரணங்களை கூறி, மருத்துவ உடல்நிலை சரியில்லாததை காரணம் காட்டி ஜாமீன் வேண்டுமென கோரியிருந்தார்கள். எங்களது தரப்பில் அந்த ஜாமீன் கொடுக்கும் அளவிற்கு அவருக்கு உடல்நிலை எதுவும் பாதிக்கப்படவில்லை, சாதாரணமாக இந்த வழக்கிற்காக உடல்நிலை பாதிக்கப்பட்டதாக கூறுகிறார்கள் என ஆட்சேபனை தெரிவித்தோம். மேலும் வழக்கு இன்னும் முதல்நிலை விசாரணையிலேயே இருந்து வருகிறது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், வருவாய் கோட்டாட்சியருடைய அறிக்கை, இதர அறிக்கைகள் எதுவுமே இன்னும் நீதிமன்றத்திற்கு அனுப்பப்படவில்லை. ஆகவே இந்த வழக்கினுடைய விசாரணை இன்னும் புலன் விசாரணையில் நிறைய விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டியிருப்பதால் இப்பொழுது ஜாமீன் கொடுத்தால் அவர்கள் அதை சாட்சியத்தை அளிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதால் ஜாமீன் கொடுக்கக்கூடாது என்று ஆட்சேபனை செய்திருந்தோம். அந்த ஆட்சேபனை ஏற்றுக்கொண்டு இன்றைய தினம் அந்த சித்ராதேவியினுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டது.
சார், இப்ப அவங்க உயர்நீதிமன்றத்துக்கு ஜாமீன் மனு தாக்கல் செஞ்சா நம்ம மறுபடியும் அதுக்கு அங்க இடையீட்டு மனு தாக்கல் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
பெற்றோர்கள் தரப்பில் நிச்சயமாக அதற்கு இடையீட்டு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என கூறியுள்ளார்கள். ஏனென்று கேட்டால் அந்த ரிதன்யாவினுடைய மரணத்திற்கு காரணமானவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கும் வரை அவர்கள் ஓய்வதில்லை என கூறியுள்ளார்கள். அதனால் அவர்கள் ஜாமீனில் வெளிவந்தால் சாட்சிகளுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தவும் தடயங்களை அழிக்கவும் வாய்ப்பிருப்பதால் அந்த உயர்நீதிமன்றத்திலும் ஆட்சேபனை மனு தாக்கல் செய்ய உள்ளார்கள்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை 5 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.